வணக்கம் நண்பர்களே. இன்னையோட ரெசிபி எங்களோட மதிய சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, மீன் வறுவல், ஒயிட் ரைஸ் இதான் செய்ய போகிறேன். இப்போ நான் வந்து ரைஸ் வந்து அடுப்பில் குக்கரில் வச்சாச்சு. இப்போ மீன் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ப்ளஸ் மீன் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பீஸ் வந்து மஞ்சள், உப்பு, மிளகாத்தூள், சோம்புத்தூள், சீரகத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ப்ளஸ் இது வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான மீன் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மீன் வால், மண்டை 2-3 பீஸு. பிள்ளைங்க வந்து வறுத்த மீன் சாப்பிட மாட்டாங்க. ஸோ குழம்புல உள்ள மீன் தான் அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ அதனால் அவங்களுக்காக 2-3 பீஸ் வந்து குழம்புல போடுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மீன் பார்த்திங்கன்னா இங்கே யூகேல இது பேர் சீபாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஊர் கெண்டை மீன் மாதிரி இருக்கும். என்னதான் இருந்தாலும் நம்ம ஊரில் ஃப்ரெஷ்ஷாக வந்து மீன் பிடிச்சி சமைச்சு சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். வித்தியாசம் மீன்ஸ் அந்தளவுக்கு எக்ஸாக்டாக நம்ம ஊரில் வைக்கிற குழம்பு டேஸ்ட் வராது, மீன் குழம்பு டேஸ்ட் வராது. ஸோ இது வந்து மீன் குழம்பு வைக்கிறதுக்கு. ஸோ இது வந்து வறுவலுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது புளி வந்து ஊற வச்சுருக்கேன், சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஒரு பெரிய அளவு ஒரு லெமன் சைஸு, பெரிய லெமன் சைஸ் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு ஒரு 5-6 பல்லு வந்து நச்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகா 3 பச்சை மிளகா வந்து வகுந்து வச்சுருக்கேன். ஏன் இவ்வளோ பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால், நான் வந்து வீட்டு குழம்புத்தூள் வந்து யூஸ் பண்ணல. ஸோ எனக்கு முடிஞ்சிருச்சு. நான் இன்னும் இந்தியாவிலேருந்து பார்சல் எடுக்கல. ஸோ அதனால் இங்கே உள்ள மல்லித்தூள் யூஸ் பண்ணுற பாக்கெட் மல்லித்தூள், அதில் வந்து நம்ம யூஸ்வலாக நம்ம வீட்டு குழம்புத்தூளில் வந்து பொட்டு கடலைப்பருப்பு அதெல்லாம் ஆட் பண்ணுவோம். ஸோ அதனால் குழம்பு திக்னஸாக இருக்கும். பட் இதில் வந்து எதுவுமே இல்லாததுனால குழம்பு திக்னஸ் வராது. ஸோ அதனால் நான் கொஞ்சம் வெங்காயத்தை அடிஷ்னலாக போடுறேன். பெரிய வெங்காயம் போட்டால் இனிப்பாக இருக்காதா அப்படின்னா, இனிப்பு இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக நான் புளி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். ப்ளஸ் மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. ஸோ உங்கள் புளி காரத்தை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஸோ இந்த வெங்காயத்தோட இனிப்பு இருக்காது. ஸோ அதனால் வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறையா எடுத்திருக்கேன். ஸோ இப்போ மீன் வறுக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சாச்சு. இப்போ மீன் வறுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் குழம்பு தாளித்து விட போகிறேன். ஸோ இப்போ வந்து மீன் வறுத்துக்கலாம். எண்ணெய் இப்போ நல்லா காஞ்சிருச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம் அதில். ஸோ மீன் உடனே நம்ம திருப்பக்கூடாது. ஸோ மீன் கொஞ்சம் நல்லா பொரியட்டும். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பணும் அப்படின்னா தான் மீன் உடையாமல் வரும். ஒரு இம்மிடியேட்டாக நம்ம திருப்பணும் அப்படின்னு சொன்னால் உடஞ்சிரும். ஸோ நல்லா அடிப்பகுதி நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பணும்னா ஸோ உடையாமல் நல்லா வரும். இப்போ மீன் வந்து ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ இன்னொரு சைடு நம்ம பரட்டி விடலாம். பொறுமையாக பரட்டி விடணும், இல்லைன்னா உடஞ்சிரும்.
என்ன தான் ஊரில் நம்ம ஃப்ரெஷ் மீன் சாப்பிட்றதுக்கும் இங்கே ஃப்ரோசன், இது ஃப்ரோசன் கிடையாது ஆக்சுவலாக. பட் ஆனால் இருந்தாலும் ஐஸில் வைக்கிறது தானே, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி நம்ம உயிரோட சாப்பிட்ற மீன் கிடையாது தானே. அதனால் நமக்கு குழம்புலேயே நல்ல வித்தியாசம் தெரியும். இப்போ எல்லாமே திருப்பி விட்டாச்சு. ஸோ இந்த சைடும் நல்லா வெந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அவ்வளோதான், எடுத்துடலாம். வெரி சிம்பிள் ஃப்ரை தான். நான் ரொம்ப இதில் சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் அந்த மாதிரி எதுவும் போடல. ஜஸ்ட் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சோம்புத்தூள், ஜீரகத்தூள், இது மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். வேறு எதுவும் அடிஷ்னலாக போடல. பட் இதுவே நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. ஃபிஷ் ஃப்ரை இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. ஸோ எடுத்துடலாம்.
இப்போ மீன் வந்து அழகாக பொரிச்சு எடுத்தாச்சு. எல்லா மீனுமே எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். ஸோ சிம்பிளாக நம்ம வீட்டில் உள்ள மசாலா வச்சு நம்ம பொரிச்சோம் அப்படின்னாலுமே நல்லா தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சாச்சு. இப்போ சட்டி காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ மீன் குழம்புங்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றினா நல்லா தான் இருக்கும். ப்ளஸ் நான் கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக வச்சுருக்கிறதுனால அந்த வெங்காயம் எல்லாம் வதங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அதிகமாகவே ஆயில் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன் இதில். இப்போ நல்லா ஆயில் வந்து சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் இதில் வெந்தயம் வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து ஃபஸ்ட்டு நான் நச்சு வச்சுருக்கிற பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணையும் வந்து ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெயில் வந்து வதங்க விடலாம். ஸோ இந்த பூண்டு வந்து அந்த எண்ணெயில் வதங்கி அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுதான் வந்து மீன் குழம்புக்கு வந்து முக்கியம். ஸோ அதான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுத்து அந்த பூண்டு வந்து ஃபுல்லாக எண்ணெயிலே வந்து நல்லா பொரிய வைக்கணும். முழுசாக போடுறதுக்கு இந்த மாதிரி தட்டி போட்டோம் அப்படின்னு சொன்னால் அதோடய ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா இறங்கும் எண்ணெயில். ஸோ அது வந்து கொஞ்சம் குழம்புக்கு நல்ல வாசனை கொடுக்கும். ஸோ அது ஒரு டிப் ஆக்சுவலாக.
ஸோ இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டு அதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் சீக்கிரம் வெங்காயம் வதங்கும். ஸோ இதில் இன்னொரு அடிஷ்னல் வந்து டிப் என்னென்னா, அந்த நான் இவ்வளோ வெங்காயம் போட்டிருக்கிறது மெயின் ரீசன் வந்து கிரேவி குழம்பு வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா திக்னஸ் ஒர்க் ஆகும். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த வெங்காயத்தை நல்லா கரையிற அளவுக்கு வதக்குவேன். ஸோ லைட்டாக வதக்கிட்டு நம்ம குழம்பு தூக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த வெங்காயம்லாம் அப்படியே வந்து முழுசு முழுசாக நிற்கும். நல்லா எண்ணெயில் கரையிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்து வதக்கணும் அப்படின்னு சொன்னால் குழம்பு ஃபைனலாக வரும்போது அந்த வெங்காயம்லாம் முழுசு முழுசாக கிடக்கிறது தெரியாது. ஸோ குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் தக்காளி ஆட் பண்ணி இப்போ நல்லா வதக்கி விடுறேன். தக்காளி வெங்காயம் ரெண்டும் நல்லா சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் சேர்க்குறதுக்காக மிளகாத்தூள், மல்லித்தூள். மிளகாத்தூள் 4 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 3 டேபிள் ஸ்பூன், ஜீரகத்தூள் 1 ஸ்பூன், சோம்புத்தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாத்தூள் எல்லாத்தையும் அதிலேயே சேர்த்து அந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்றோம். ஏன்னா இது எல்லாமே ராவாக இருக்கும், பச்சையாக இருக்கும். ஸோ அதனால் அந்த எண்ணெயிலே சேர்த்து வதக்கி விட்டோம் அப்படின்னு சொன்னால் அதோட பச்சை ஸ்மெல்லு போயிடும். பச்சை ஸ்மெல்லும் போகும். அதை விட மிளகாத்தூள் வந்து அந்த எண்ணெயில் வதங்கும்போது அந்த கலர் கொடுக்கும். நல்லா மீன் குழம்பு பார்க்கவே கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ இதோட அவுட்புட் நீங்கள் வந்து ஃபைனலாக குழம்பு நான் காட்டும்போது பார்க்கலாம். எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக எவ்வளோ அழகாக இருக்குது. நான் சைடில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்த ஊற வச்சுருந்த புளியை கரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ மசாலாவெல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்குனதுக்கப்புறம் அந்த புளி தண்ணியை அதில் சேர்த்தாச்சு. சேர்த்து இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமே நான் என்ன பண்ணுவேன்னா, மீனோட மண்டை அண்ட் வால் ரெண்டையும் வந்து அதில் சேர்த்துருவேன். ஏன்னா அது நல்லா கொதிச்சு குழம்போட சேர்த்து கொதித்து அது கொஞ்சம் கரைஞ்சிச்சின்னா மீன் குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் இறக்குறதுக்கு ஒரு 5 to 7 minutes முன்னாடி நம்ம மீதி இருக்கிற மீன் துண்டுங்களை சேர்த்து அது குக் ஆனதுக்கப்புறம் இறக்கிடலாம். ஸோ அது ஒரு டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணலாம். இப்போ மீன் கொதிக்கட்டும், மீன் குழம்பு கூட்டின குழம்பு கொதிக்கட்டும். ஸோ அதை மூடி வைக்கலாம்.
ஸோ இப்போது ஓரளவு கொதிச்சிருச்சு. ஸோ சொன்ன மாதிரி நான் ஃபஸ்ட்டு மண்டையும் வாலும் சேர்த்து அதை இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்க விட போகிறேன். ஸோ அப்போ வந்து அந்த மீனோட மண்டையும் வாலும் அதில் கொஞ்சம் நல்லா வெந்து கரைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மண்டையும் வாலும் கரைஞ்சதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் பீஸ் கரையாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதை கொஞ்சம் ரொம்ப கொதிக்க விடாமல் பார்த்து இறக்கணும். ஸோ அதனால் இப்போ நம்ம கொஞ்சம் முன்னாடியே வந்து மீன் மண்டையும் வாலையும் இதில் போட்டுருவோம். இது கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் மீன் குழம்பு ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். இதை கொஞ்சம் நம்ம மீன் மண்டையை வந்து இதில் கரைய விட்டோம் அப்படின்னா. ஸோ பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக இருக்குது இல்லையா மீன் இதில். மீன் பீஸ் ரெடியாக இருக்குது குழம்பு போடுறதுக்கு. குழம்பு நல்லா பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, அந்த மீன் அந்த மசாலாலாம் எண்ணெயில் வதக்கி விடுறதுனால என்ன பயன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா தெரியுது. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு ஓரளவு. நம்ம ஆஃப் பண்ணுறக்கு அளவுக்கு வந்திருக்கு. ஸோ அதனால் இப்போ நான் மீன் துண்டுகளை சேர்த்து இது ஒரு 5 நிமிஷம் மட்டும். இந்த மீன் கொஞ்சம் சீக்கிரம் கரையாததுனால ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே மீன் சேர்த்து அதை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் எவ்வளோ நேரத்தில் இந்த மீன் வந்து வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அடுப்பையும் பார்த்திங்கன்னா ஃபுல் ஃப்ளேம் இல்லாமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கும் கொஞ்சம் கம்மியாக வச்சு இந்த மீனை வந்து கொதிக்க விடும். ஸோ அப்போ அது ரொம்ப தளபளன்னு ரொம்ப அதிகமாக ஃப்ளேம் வச்சு கொதிக்க விட்டோம் அப்படின்னு சொன்னால் மீன் பீஸ்லாம் உடஞ்சி போயிடும். ஸோ இப்போ ஃபைனலாக மீன் பீஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா வெந்து வந்திருக்குது. ஸோ இது கரெக்டான பதமாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ வந்து மீனை ஆஃப் பண்ணிடலாம். இதில் இன்னொரு அடிஷ்னல் ஒரு டிப் என்ன அப்படி தரேன் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி குழம்பு வந்து இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஃப்ரெஷ் கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்ததுன்னா கொஞ்சமாக அதை வந்து கழுவிட்டு அதை வந்து கையால் பிச்சு போட்டோம் அப்படின்னு சொன்னால், மேலால் தூவி விட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் இன்னும் கொஞ்சம் வாசனை அதிகமாக நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஆக்சுவலாக என்கிட்ட ஃப்ரெஷ் கொத்தமல்லி இல்லை, கொத்தமல்லி தழை இல்லாததுனால கருவேப்பிலை மட்டும் இருக்குது. ஸோ கருவேப்பிலையை கொஞ்சம் நம்ம பிச்சு அது மேலே போட்டு அப்படியே ஆஃப் பண்ணி மூடி கொஞ்சம் நேரம் வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த வாசம் எல்லாம் நல்லாயிருக்கும். உண்மையிலே இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு டிப், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது நல்லாயிருக்கும்.
பாப்பா எப்படி இருக்கு?
Yummy.
நீங்க உங்களுக்கு பிரதர்?
Oh.
நான் என்ன ஒண்ணு வேற கொடு, வேற கொடு.
தம்பி கீழே போய் நின்னேன்.
நான் போதும் போதும், தம்பிக்கு நீ கொடுக்க வேண்டாம், நான் கொடுக்குறேன்மா, நீ சாப்பிடு.
Balloon, balloon.
நல்லா இருக்கா மிருதுலு? நல்லா இல்லையே? ஐயோ நல்ல Hello, நல்லா இல்லையே?
Hello.
மீன் குழம்பு நல்லா இல்லையே அம்மா வச்சது? மீன் வேணுமே, சரி நான் தர்றேன் பாரு. பாய் சொல்லுங்க, பாய் பாய் சொல்லுங்க, பாய்.
Bye.
நீங்க?
Bye.